இனிய வணக்கங்களுடன் உங்கள் sky tech. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ceiling fan எப்படி மாட்டுறதுன்றதை கொஞ்சம் விறுவிறுன்னு பார்த்துருவோம். ceiling fan எந்த கம்பெனியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, மாட்டுறது ஒரே விதமாக தான் இருக்கும். அதனால் அதை பற்றி மைண்ட் பண்ண வேண்டியதில்லை. ceiling fan மாட்டுறது ரொம்ப ஈஸியான வேலை தான். பட் ப்ராப்பராக பண்ணுங்கள். ceiling ஃபேனுக்கு ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம ரக்கையை மாட்ட போகிறோம். ஓகேங்களா? ரக்கையை மாட்டுறது என்னப்பா ராடு மாட்டினா ஈஸியாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. நம்ம ராடு ஃபஸ்ட்டே ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ராடு போட்டு கப்பை போட்டு மேலே கிளாம்ப் போட்டோம்னா ரக்கை மாட்டும் போது கையில் இடிக்கும். அதனால் நம்ம வந்து ரக்கையை மாட்டிட்டோம்னா மாட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வர ஃபேனில் பார்த்தீங்கன்னா நாய்ஸை குறைக்கிறதுக்காக ஒரு பேப்பர் கொடுத்துருப்பாங்க, ஒரு அட்டை ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நம்ம வச்சுட்டு மாட்ட ஆரம்பிச்சிடலாம். ராடு போட்டுட்டு நம்ம வந்து ரக்கம் மாட்டும் போது பார்த்திங்கன்னா கப்பெல்லாம் கையில் இடிக்கும். கப்பு வந்து சைஸ் இப்போ சின்னதாக வரும், பெருசாக வரும், எல்லாம் வரும். அதனால் வந்து கையில் இடிக்க ஆரம்பிக்கும். அதனால் வந்து நம்ம ரக்கையை மாட்டிட்டு ராடை மாட்டினா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதேமாதிரி ஒயரை வந்து எல்லாருமே வந்து பிளாஸ்டிக் ஒயர் தான் போடணும். நாங்கள் பிளாஸ்டிக் ஒயர் தான் போடணும்னு அவசியம் இல்லை. 1 ஸ்கொயர் mm இருந்தால் 1 ஸ்கொயர் mm போடலாம். இல்லை பிளாஸ்டிக் ஒயர் தான் நம்ம அவைலபிள் இருக்கலாம், பிளாஸ்டிக் ஒயர் போடலாம். போடுற ஒயர் நல்ல ஒயராக இருக்கணும், டேமேஜ் இல்லாமல் இருக்கணும், முக்கியமான ஒரு விஷயம். அதேமாதிரி ரக்கையை மாட்டும் போதும் ரக்கை டைட்டு வைக்கிறத மறந்துடக்கூடாது. ஒரு ஒரு போல் நெட் போடும்போதும் எந்த போல் நெட்டையும் லூஸாக வச்சிடக்கூடாது. ப்ராப்பராக ஸ்பேனரை வச்சு பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸ்பேனரை வச்சு பண்ணிவிட்டு மறக்காமல் காற்று பின் போடுங்க. காற்று பின் இல்லை அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா டபுள் நெட்டாக போட்டு டைட் பண்ணுங்கள். இப்போ 3 ரக்கையும் நம்ம மாட்டியாச்சு. ரக்கையை மாட்டின பிறகு டைட்டு வந்து எல்லா ரக்கையிலையும் செக் பண்ணணும். இப்போ நம்ம ஒரு ஒரு தரம் ரக்கை மாட்டும் போதும் டைட் வச்சுக்கிட்டே வருவோம். முடித்த பிறகு அதுக்கப்புறம் கடைசியாக நம்ம எல்லா ஸ்க்ரூவையும் டைட் வச்சுருவோம். இப்படி பண்ணுறது தான் ரொம்ப சேஃபான விஷயம். ஏன்னா நம்ம ஸ்க்ரூவை டைட் பண்ணாமல் மறக்கவும் மாட்டோம், ஒன்றா மாட்டோம். அதே மாதிரி ராடு போடும்போதும் பார்த்திங்கன்னா ராடுக்கு வந்து ஒன் சைடு வந்து கட்டிங் இருக்கும், ஒன் சைடு கட்டிங் இல்லாமல் இருக்கும். எப்பயுமே கட்டிங் இருக்கிற சைடு தான் ஃபேனுடைய ஷாஃப்ட் சைடில் வரணும். அதான் ஃபேனுடைய பாட்டம் இந்த கட்டிங் இருக்குது பாருங்கள், இதுதான் வந்து ஃபேன் கீழே வரணும். ஓகேங்களா? கட்டிங் இல்லாதது மேலே வரணும். அப்படி மாற்றி போட்டோம்னா போல் நெட்டு இருக்காது, தொலை தொலைன்னு ஆடும். நீங்கள் என்ன தான் டைட்டு வச்சாலும் பெருசாலாம் இறுக்கி பிடிக்காது. நம்ம போடுற போல் நெட்டு 100% கட் ஆகிடும். அதனால் வந்து கட்டிங் இருக்கிறது தான் கீழே வச்சு டைட் வச்சோம் அப்படின்னா அப்படியே கிச்சன் பிடிச்சிக்கும். போல் நெட்டு வந்து கட் ஆகாது, ஒன்றாகாது, கிளியராக நிற்கும். டைட் வைக்கிறத ஸ்பேனர் போட்டு வைங்க, காற்று பின் போடுங்க. காற்று பின் இல்லைன்னா டபுள் நெட்டாக போட்டு டைட் வைங்க, நின்றுடும். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம கட்டிங் இருக்கிற சைடு கீழே போட்டிருக்கோம், ராடை வந்து கிச்சன் பிடிச்சிக்கும்.
நம்ம காற்று பின்னையும் நம்ம அடுத்தது போட்டுடலாம். அடுத்தது போட்டோம்னா இப்போ அடுத்தது வயரை போட்டு அளவு எடுத்து வயரை வந்து உள்ளே கனெக்ட் பண்ணிடலாம். அதுமாதிரி கண்டென்சர் கிளாம்பில் கனெக்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கண்டென்சர் கிளாம்ப் சப்ளை ஒரு சைடு வந்து 3 பின் இருக்கும், ஒரு சைடு 2 பின் இருக்கும். 3 பின் இருக்கிறதுல ஃபேன்லேயே வந்து ஆல்ரெடி கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. 2 பின் இருக்கிற சைடு வந்து சும்மா விட்டுருப்பாங்க. அந்த ரெண்டுத்தில் எதில் வேணாலும் ஒரு ஒயர் ஒரு ஒயர் கொடுக்கலாம். ஓகேங்களா? இதில் ஃபேஸ் மேலே கொடுக்கணும், ஃபேஸை கீழே கொடுக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இதுக்கு வந்து பொலாரிட்டி கிடையாது. அதனால் நம்ம எப்படி வேணாலும் கொடுக்கலாம், ஃபேனு ஓடும். இப்போ நம்ம அளவு எடுத்தாச்சு, வயரை கட் பண்ணிக்கிறோம். இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா 1 ஸ்கொயர் எம் ஒயர் தான் அவைலபிள் இருந்தது. அதனால் 1 ஸ்கொயர் எம் ஒயரை நான் யூஸ் பண்ணுறேன். ரக்க டைட் வைக்கிறத ப்ராப்பராக கரெக்டாக டைட் வச்சுருங்க. அதில் எக்காரணத்து கொண்டு மறந்துடாதீங்க. ஒரு ஒரு போல் நட்டியும் ஸ்பேனரை வச்சு வைங்க, அதுதான் நல்லது. நம்ம சும்மா கை இருக்கேன்னு சொல்லிட்டு கட்டிங் பிளேயரில் வைக்கலாம். கட்டிங் பிளேயரில் வச்சு பழக்கம் இருக்குது, நான் வச்சிருவேன் அப்படின்னு இருந்தால் கட்டிங் பிளேயரில் வைக்கலாம். ஓகேங்களா? கட்டிங் பிளேயரில் வச்சிங்கன்னா 100%லாம் டைட் ஆகாது. அதனால் ஸ்பேனரை வச்சு வைக்கிறது மட்டும்தான் நம்மளுக்கு நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கண்டென்சர் கிளாம்பில் வந்து கனெக்ட் பண்ணிடுறோம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், நீங்கள் சிம்பிளாக பண்ணிடலாம். அதுவும் இல்லாமல் ரக்கையை மாட்டிட்டு நீங்கள் ராடை மாட்டிங்கன்னா அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முடிச்சுட்டு வெளியே வந்துடுவீங்க, அழகாக முடிச்சிருவீங்க. இதே நீங்கள் வந்து ராடை மாட்டிட்டு அப்புறம் ரக்கையை மாட்டிக்கலாம்னு பிளான் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கையில் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அப்போ என்ன பண்ணீங்க, கிளாம்பை கட்டி கப் எடுக்கணும்னு நினைப்பீங்க. இதெல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் வந்து இப்படி பண்ணுறதா நல்லது. நம்ம வயரை கனெக்ட் பண்ணியாச்சு. அடுத்தது கப்பு, கீழ் கப்பு எது மேல் கப்பு எதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போடணும். இதில் வந்து 2 கப்பும் ஒரே சைஸாக இருக்குது, அதனால் பிரச்சனை இல்லை. மற்றபடி கீழ் கப்பு எது மேல் கப்பு எதுன்னு பார்த்துட்டு இதில் இப்போ வர கப்புலலாம் வந்து ஸ்க்ரூ கிடையாது. அப்படியே இப்போ தள்ளணும்னா ராடில் போய் டைட்டாக லாக் ஆகிக்கும். இதுக்கப்புறம் நம்ம யூபிஎஸ் கிளாம்ப் எடுத்திருக்கோம். யூபிஎஸ் கிளாம்பில் பார்த்தீங்கன்னா இதே வந்து நம்ம ஊக்கு, நம்ம ஊஞ்சல் ஊக்கு மாதிரி ஒரு ஊக்கு மாதிரி வைப்பாங்க ரூஃப் போடும்போது. அந்த ரூஃபில் இருக்கிற ஊக்காக இருந்ததுன்னா ரப்பர் சைடு, ரப்பர் இருக்கும் பாருங்கள் கிளாம்பில், அந்த ரப்பர் சைடு கழட்டி எடுத்துக்கலாம். இல்லை ஃபேன் பாக்ஸ் வெறும் சர்ஃபேஸாக இருக்கிற மாதிரி கப்பு போய் கரெக்டாக சீலிங்கில் முட்டுற மாதிரி இருக்கும் பாருங்கள், அதுவாக இருந்தது ஃபேன் பாக்ஸ் வச்சுருந்தாங்க அப்படின்னா நம்ம வந்து யூபிஎஸ் கிளாம்புடைய பாட்டம், அதான் அந்த ரப்பர் இருக்கிறத அப்படியே வச்சுட்டு கீழே இருக்கிற ஸ்க்ரூவை கழட்டி போல்நெட்டை கழட்டி எடுத்துகிட்டு அப்படியே யூபிஎஸ் கிளாம்பில் நுழைச்சிட்டு, இப்போ பாருங்கள் நான் நுழைச்சி எடுத்துட்டேன். நுழைச்சி எடுத்துகிட்டு போல்நெட்டை போட்டு இன்சர்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அழகாக நின்றுடும். இதையும் நம்ம ஸ்பேனர் போட்டு டைட் வச்சிடலாம். இதில் மட்டும் டைட் வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம உள்ளே போடுற ரப்பர் சைடு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே ஓரளவு டைட்டு வச்சுட்டு, ஒரு நார்மலாக ஓரளவு டைட்டு வச்சுட்டு உள்ளே போட்டுட்டு அப்புறம் கடைசியாக மாட்டின பிறகு கீழேயும் மேலேயும் டைட்டு வச்சிடலாம். டைட்டு வச்சுட்டு மறக்காமல் காற்று பின்னை போட்டுருங்க.
மேல் சைடு ரப்பர் இருக்கிற சைடும் நம்ம ஸ்பேனரை வச்சு லைட்டாக டைட் வச்சுப்போம். ஏன்னா அது வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அது இல்லாமல் ரொம்ப இருக்கணும் அப்படின்னா மேலே இருக்கிற ரப்பர் உடஞ்சிரும், அப்படியே நெசுங்கி ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் வந்து பாடி ஆச்சு அப்படின்னா அது பிரச்சனையாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் நார்மலாக டைட் வச்சா போதும். மேலே இருக்கிறத எல்லாத்துலேயுமே காற்று பின்ற ஒரு விஷயம் மறக்கக்கூடாது. பவர் சப்ளை ஜாயிண்ட் அடிச்சிடலாம். பவர் சப்ளை ஜாயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடி டெஸ்டரை வச்சு செக் பண்ணிக்கோங்க, கரண்ட்டு வருதான்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கரண்ட்டு வரலன்ற பட்சத்தில் கையை வைங்க. சில இடத்துல நியூட்ரல் ஃபேஸ் மாறி இருக்கும். அது மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னா கை வைக்கும்போது ஷாக் அடிக்கும். சில நேரத்தில் நம்ம ஃபேன் சுவிட்ச் வந்து ஆஃப் பண்ணி வச்சிருப்போம், பட் வேறு சுவிட்சில் கொடுத்துருப்பாங்க, பவர் சப்ளை வரலாம். அதே மாதிரி கப்பை மேலே தூக்கும் போதும் கப்பை வந்து ரொம்ப முட்டி வச்சிங்க அப்படின்னா ஃபேன் லைட்டாக சில நேரத்தில் காற்று அதிகமாக இருக்கும்போது லைட்டாக ஷேக் ஆகும்போது பார்த்தீங்கன்னா கப்புலேருந்து சத்தம் வரும். அதனால் கொஞ்சம் லைட்டாக ஒரு 2 mm அது மாதிரி கேப் வைங்க. 2 mm 3 mm கேப் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஃபேனு கிளியராக ஓடும், ஆடாமல் இருக்கும். அதே மாதிரி இப்போ ஸ்டாண்டர்டாக ஒரு அடி அந்த ரேஞ்சில் ராட் இருந்ததுன்னா மட்டும் தான் ஃபேன் வந்து ஆடாமல் இது மாதிரி இருக்கும். அதை விட ராடு கம்மியாக பண்ணிங்கன்னா ஃபேனை அப்படியே முறுக்கு பிடிக்கிற மாதிரி சுற்றி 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 வரும். அதனால் வந்து ராடு கம்பல்சரி ஒரு அடி இருக்கணும். அதுக்கு கம்மியாக இருந்ததுன்னா ஃபேனு தானாகவே அப்படியே ஆடி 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 சுற்ற ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.